மத்திய கிழக்கு நாடுங்களுக்கு நடுவுல ஏற்படக்கூடிய பிரச்சனையும் அங்க நடந்துட்டு இருக்கக்கூடிய போர் மாதிரியான விஷயங்கள் வந்து எப்பவும் உலகத்துல ஒரு தீராத பிரச்சனையா தொடர்ந்து இருந்துகிட்டே தாங்க இருந்துட்டு இருக்குது. சிரியாவுடைய அதிபர் வந்து இப்ப அந்த நாட்டை விட்டு தப்பிச்சு போயிருக்கிறதா தகவல் வந்திருக்குதுங்க.
ரெ
ரெண்டாயிரம் ஆண்டுல இருந்து சிரியாவுடைய அதிபரா இருந்துட்டு இருக்கக்கூடிய பஷர் அல் அசாத் தலைமையில் கடந்த இருபது வருஷத்துக்கு மேல அங்க ஆட்சி நடந்துட்டு வந்ததுங்க.
ல இப்
இப்படி இருக்க போகும்போது ரெண்டாயிரத்தி பதினொன்னுல நடக்க ஆரம்பிச்ச சிரியாவுடைய உள்நாட்டு கிளர்ச்சின்றது ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சு வாக்குல மிகப்பெரிய போரா வெடிச்சது.
அப்
அப்போ வந்து கிளர்ச்சியாளர்களுக்கு ஆதரவா வந்து சவுதி அரேபியா, துருக்கி மாதிரியான நாடுங்க களமிறங்க சிரியாவுடைய அரசாங்கத்துக்கு ஆதரவா ரஷ்யாவும் ஈரானும் வந்து போர்ல குதிச்சாங்க. ரஷ்ய விமானப்படையும் வந்து பெரிய அளவுல தாக்குதல் நடத்த ஆரம்பிச்சதுனால அப்போ வந்து இவருடைய ஆட்சி வந்து தப்பிச்சதுங்க.
அப்
ஆனா இப்ப ரஷ்யா வந்து உக்ரைன் போர்ல தொடர்ந்து ஈடுபட்டு வரக்கூடிய காரணத்தினாலையும் கூடவே ஈரான் வந்து இஸ்ரேலோட தொடர்ந்து தாக்குதல் சம்பவங்களை பண்ணிட்டு வரதுனால அதை பயன்படுத்தி சிரியாவில் இருக்கக்கூடிய கிளர்ச்சியாளர்கள் வந்து அங்க இருக்கக்கூடிய தலைநகரமான டமாஸ்கஸ் வந்து கைப்பற்றி இருக்கிறாங்க.
அ
இதனால நாட்டோடைய அதிபராக இருக்கக்கூடிய பஷர் அல் அசாத் வந்து அந்த நாட்டை விட்டு விமானத்து மூலமா தப்பிச்சு போயிருக்கிறதாவும் தகவல் வந்திருக்குதுங்க.
அந்த.